எழுச்சி வந்தல்லே எங்களுக்கு வந்தல்லே, அடக்கி வச்சேன் சொன்னல்லே அண்ணாமலை அல்லே. இந்த பாடலை பாடியவர் உங்கள் அண்ணாமலை. இந்த சின்ன தம்பி படத்துல ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும், எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்ன்ட்டு. அதே மாதிரி அண்ணாமலை அண்ணே எழுச்சி வந்துருச்சு எழுச்சி வந்துருச்சு எங்களுக்கு எழுச்சி வந்துருச்சுன்னு கோயம்புத்தூர்ல குதிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் அதை கேட்குறப்பயே அண்ணன் சொன்னப்பயே எல்லாரும் இந்த பக்கம் சொல்லிட்டேன், உங்கள் கட்சிக்கு எழுச்சி வரலன்னா தானே ஆச்சரியம், உங்கள் கட்சி எழுச்சியை பற்றி தான் ஊருக்கே நல்லா தெரியுமே, அதான் உங்கள் நம்ம பிராண்டே அதானே, என்னது பாலியல் ஜல்சா இல்லை அதை சொன்னாங்க, இதில் என்னன்னே ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப அவங்களுக்குள்ளேயே இந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்னு அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அப்பயே ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாப்புல, நான் சொன்ன எழுச்சி அந்த எழுச்சி இல்லை வேற எழுச்சி அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ஆடாச்சி, இதுக்கு நீ விளக்கம் கொடுக்காமலேயே இருந்திருக்கலாம், இதுக்கு பேர் எழுச்சியா அப்படின்னு சொல்லி அண்ணன் அதை பெருமையா பேசினார். அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த எழுச்சியை கொஞ்சம் கிழிச்சு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. அண்ணாமலை அண்ணனை பார்த்து அத்தனை பேருக்கு ஒரு டவுட் ஒன்று இருந்துச்சு. பழக்க வழக்கம் ஆக்டிவிட்டி பேச்சையெல்லாம் பார்க்குறப்போ அரசியல்வாதி மாதிரியும் தெரியலை, ஐபிஎஸ் படித்த மனுஷன் மாதிரியும் தெரியலை, வேலை போலீஸில் வேலை பார்த்த மனுஷன் மாதிரியும் தெரியல, ஏதோ ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி மாதிரியே இருக்கு, அதாவது அக்யூஸ்டு மாதிரியே இருக்கேன்னு அத்தனை பேருக்கு ஒரு டவுட்டு. கோயம்புத்தூர்ல நேற்றுக்கு அது உறுதியாகி போச்சு, சந்தேகமே வேண்டாம், இது அதுதான். அண்ணன் கோயம்புத்தூர்ல நிறைய பேசினாப்புல. அந்த கருப்பு தின போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி எப்படி வேணா நீங்க வச்சுக்கலாம், அதுல நிறைய பேசினார். அதுல குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, எழுச்சி வந்துருச்சு. அதாவது எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். பாஜக இந்த தடவை தமிழ்நாட்டில் 60% வாங்கிரும், அண்ணாமலை அண்ணனை முதல்வர் சீட்ல நம்ம இந்த முறை பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் அதைத்தான் அவர் சொல்ல வருவாருன்னு நான் நினைச்சேன். ஃபுல் ஸ்வீப் ஆயிடும், முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இனிமே தமிழ்நாட்டில் மல்லிப்பூ, ரோசாப்பூ, கனகாம்பரப்பூ அந்த மாதிரி ஒன்லி தாமரைப்பூ, அதை தவிர வேற எங்கேயுமே வந்து நம்ம பார்க்க முடியாது எந்த பூவையும் அப்படிதான் நான் நினைச்சேன். அந்த அளவுக்கு பாஜக மேல ஒரு மரியாதையும் மதிப்பும் காதலும் எல்லாம் ஒருமித்த சேர்ந்து அண்ணன் அண்ணாமலை உருவாக்கி கொடுத்துட்டாப்புல. இப்படி ஏதாவது பேசுவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனா அண்ணன் சொன்ன எழுச்சி என்ன தெரியுமா?
என் கட்சிக்காரன் ஒருத்தன் எனக்கு ஃபோன் போட்டு கேட்குறான். அவர் சொல்கிறார், கட்சிக்காரன் ஒருத்தன் ஃபோன், கட்சிக்காரன் தம்பி ஒருத்தன் ஃபோன் போட்டு கேட்குறான், அண்ணன் அக்யூஸ்டை பார்த்துட்டேன், அவனை நான் போட்டுடுறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், நீ பெயில் எடுத்துரு, அதாவது எடுக்க முடியலை அப்படின்னாலும் என் குடும்பத்தை கொஞ்சம் நீ நல்லா பார்த்துக்க, அவனை நான் போட்டுடுறேன். அதைத்தான் அண்ணே எழுச்சி அப்படின்றாப்புல. ஏற்கனவே இருக்கிற அக்யூஸ்டு பூரா ஒரு சேர ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்கன்னா அது அண்ணாமலை அண்ணனுக்கு கீழே கட்சியில் மெம்பராக உட்காந்துருக்குறாங்க. தேடி பிடிச்சி இவங்களா பார்த்து அந்த கட்சிக்கான அந்த இதை வந்து கொடுத்துட்றாங்க, உறுப்பினர் கார்டை கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, இது சொன்னது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா. 2 மாநிலத்தோட கவர்னராக இருந்தவங்க, போட்டி போட்டு பயங்கரமாக ஒரு லீடிங்கில் இருந்தவங்க, கட்சியோட மூத்த உறுப்பினர், டெல்லி வரையும் செல்வாக்குள்ள ஒரு ஆள், இங்கே தமிழ்நாட்டோட பாஜக தலைவராக இருந்தவங்க. நான் இருக்கிறப்ப இந்த கட்சியை எப்படியெல்லாம் வச்சுருந்தேன், ஆனால் இப்போ இந்த கட்சியை ஒரு குட்டி ஜெயிலாட்டம் நடத்திட்டு வர்றாப்புல, உள்ளே போகிறதுக்கு எங்களுக்கே பயமாக இருக்குன்ற ரேஞ்சுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா பேசினாங்க. ஆனால் அதை வந்து அண்ணாமலை அண்ணன் ஏன் அங்கே இருக்க ஏன் அவங்க எல்லாம் மனசு திருந்தி வாழக்கூடாதா, நான் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், சேவையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க திருந்துவாங்க. ஐயா மோடி எப்படி வாஷிங் மிஷினில் போட்டு அத்தனை பேரையும் துவைச்சி வெளியில் எடுத்து சுத்தமாக வச்சுருப்பாப்புலையே, அதே மாதிரி நானும் ஒரு குட்டி மோடி தானே, நான் அதை பண்ண, ஐயா அவர் அந்த மேஜிக் பண்ணுறப்ப இந்த மேஜிக்கை நான் இங்கே பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லி அண்ணனும் அதுக்கு நிறைய விளக்கம்லாம் கொடுத்தாப்புல. இன்னைக்கு அண்ணனே எதுக்கு இப்படி ஒரு ஆள் எடுத்தாப்புலன்றதை சொல்லிட்டாப்புல. 20,000 புக்கு படித்தேன், என்னத்தையும் புக்கு படித்தேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு அரசியல் தலைவர் மேடையில் என்ன மாதிரியான ஒரு எதை சொல்லுவாங்கல்ல, முன் மாதிரியாக இருக்கணும்பாங்கல்ல, அந்த முன் மாதிரியை இப்போ தான் எனக்கு இப்போ தான் உண்மையிலே ரொம்ப பயமாக இருக்குது. அண்ணன் அந்த கருப்பு தின போராட்டத்தை எதுக்கு அனௌன்ஸ் பண்ணாப்புல அப்படின்னா, அவர் கோயம்புத்தூரில் அந்த பாஷாவோட இறுதி ஊர்வலம், அவர் ஒரு மோசமானவர், ஒரு கலவரக்காரரு, அவர் வந்து உயிர்களை பலி கொடுத்த ஒரு ஆள், அவருக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணலான்றது அந்த டாபிக்ல தான் அண்ணன் கருப்பு தின போராட்டம் நடத்தினது. எனக்கு என்னமோ அவரை மாதிரி ஒரு 10 மடங்கு ஆவி அண்ணன் உடம்புக்குள்ள இருக்குமோ, இது என்னென்ன பண்ண காத்திருக்குன்னு இப்போ புரிய மாட்டேங்குது. எவனாச்சும் ஒருத்தர் ஃபோன் பண்ண, அதாவது அதை நான் அடக்கி வச்சிருக்கேன், எங்களை ஆயுதம் எடுக்க வச்சிடாதீங்க சார். இந்த பேச்சு எந்த விதத்தில் இங்கே உள்ளவங்களுக்கு நல்ல, அதான் கீழே உட்காந்துருந்தாங்கல்ல ஒரு 35-40 பேர் அந்த கூட்டத்தில் இருந்திருப்பாங்கல்ல, அந்த கூட்டத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் என்ன அறிவுரையை அண்ணன் சொல்ல வர்றாருன்றது நமக்கு புரிய மாட்டேங்குது.
ரொம்ப ஓப்பனாக எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க சார். அதாவது தீவிரவாதம், வன்முறைவாதம், இந்த கலவரத்தை தூண்டுற விதமாக பேசுறது, ஒருத்தனை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறது, இதெல்லாம் தப்புன்னு சாதாரணமாக வேற யாராச்சும் ஒருத்தர் அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். இப்போ ஒருவேளை இதே வார்த்தையை அண்ணன் சீமா பேசிக்கிட்டு இருக்கார், அது வேற. செல்லூர் ராஜனை பேசுறாரு, ஜெயக்குமார் அண்ணன் பேசுறாரு, அட நம்ம உதயகுமார் அண்ணன் பேச, ஏன் ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசுறாருன்னே வச்சுக்கோ, ஒரு பேச்சு வச்சுக்கோ. அவங்களெல்லாம் வந்து பிறந்ததுலேருந்து அரசியல்வாதியாகவே இருந்தவங்க, ஆதியிலேருந்து அரசியல்வாதி ஆனவங்க. இடையில பஞ்சத்துக்கு அரசியல்வாதி ஆன பாலிட்டிஷியன் ஆன கதை அங்கே கிடையாது. பரம்பரை பாலிட்டிஷியன் அவங்கெல்லாம். அவங்க அப்படி பேசுனாங்கன்னா இவங்க ஏதோ ஒரு உள்ள, அதான் இது தெரியாம, இதோட விளைவு என்னன்னு தெரியாம பேசுறாங்க. என்ன நடக்கணும்னு தெரிஞ்சு என்ன நடக்கணும்னு நினைச்சு பேசுறது வேற, என்ன ஆக்சுவலா நடக்கும் இது பேசுறதுனால என்ன எஃபெக்ட் வெளியில வரும்னு தெரியாம இருக்கிறது வேற. ஆனா ஒரு போலீஸா இருந்து ஐபிஎஸ் படிச்சு போலீஸா இருந்து ஒரு மாநிலத்தை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு இருந்து பொறுப்பான பதவியில் இருக்க ஒருத்தர் இதை தெளிவா பேசுறாப்புல அப்படின்னா அவருக்கு உள்ளுக்குள்ள நல்லாவே தெரியும் இது என்ன மாதிரியான ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அதுவும் எந்த இடத்துல நின்று பேசுறாரு, எந்த இடத்து கோயம்புத்தூர்ல இருக்கிறதுல உண்மையிலே எவ்வளவோ இடங்கள் இருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைக்குரிய இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் கோயம்புத்தூர் மாதிரி பதட்டமான ஒரு சூழ்நிலை உள்ள இடம் லைட்டாக பொறி. ஏன்னா இப்போ முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப வெறி ஊசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு நிறையா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடம்தான் அவங்களுக்கு அந்த இது சொல்லுவாங்க இல்லை, அச்சய பாத்திரம்பாங்க இல்லை. உண்மையில தமிழ்நாட்டிலே ஓரளவுக்கு அவங்க கொஞ்சம் கான்ஃபிடண்டாக இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஆளுகளை இறக்கி செட் பண்ணி நல்லா ரொம்ப நாள் அதை வந்து ஜென்ரேட் பண்ணி கோழி பண்ண மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் நின்று நான் இதை செய்வேன். இதுல வேற அவர் போலீஸை குறை சொல்றது. போலீஸு உங்க வேலையை நீங்க ஒழுங்கா பாருங்க, யாரும் தப்பா சொன்னா அதை நீங்க செய்யாதீங்க, முதல்ல நீங்க செய்யாதீங்க சார். உங்களை நினைச்சா தான் சார் உண்மையிலே அவங்க ரவுடி பைய, கேடி பைய, கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், அவங்கள நினைச்செல்லாம் போலீஸு பயப்படவே இல்லை அந்த இடத்துல. உங்களை பார்த்தாதான் எல்லா அயோக்கியத்தனம் பண்றவங்களுக்கு இந்த கடைசியில பாசுக்கெல்லாம் பாசு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் வெள்ளை வேட்டி வெள்ளச்சட்டையிலன்னு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்திருக்கு. ஒரு பொறுப்புள்ள ஆள் இப்படி பேசலாமா சார்? முதல்ல அதே மாதிரி போலீஸை வந்து இந்த என்ஐஏலாம் வந்து உள்ளே இறக்குவோம், அதை இது எல்லாத்தையும் நாங்கள் கண்டுபிடிப்போம், களை எடுப்போம். யார் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து யார் உள்ளே வந்தாலும் முதல்ல நேர்மையாக வேலை பார்க்கறதுக்கு கற்றுக் கொடுங்க. ஏன்னா உங்களையெல்லாம் பார்த்தது நீங்கள் நேர்மையாக வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எவனாலையும் நம்ப முடியாது. இன்னைய தேதிக்கு எவனாலையும் நம்ப முடியாது, நம்பவும் மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அதான் உங்களுக்காக ஃபயர் விட்டுக்கிட்டு அண்ணன் தான் எல்லாம், அண்ணனால் மட்டும்தான் எல்லாத்தையும் பண்ண முடியும், அண்ணன் தான் பாதுகாவலர். பாதுகாவலர் இல்லை, ஒரு பயங்கரவாதின்னு சொல்லலாம், தீவிரவாதின்னு சொல்லலாம். இந்த நக்சலைட்டு இதெல்லாம் வந்து பிச்சை எடுக்கணும் அண்ணங்கிட்ட. அவங்கெல்லாம் பயந்து போய் யாருன்னு அடையாளம் தெரியாமல் பதுங்கி வாழ்கிறாங்க. ஆனால் அண்ணன் எவ்வளவு பப்ளிக்காக எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? இவரே எல்லாத்தையும் செய்ய சொல்லுவார் போல. இந்த சொல்லுவாங்கல்ல, யாரும் தயவு செய்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்காதீங்க, கத்தியை தூக்கிட்டு கிளம்பிடாதீங்க, முக்கியமாக அந்த மத சண்டை எங்கேயும் கோயிலெல்லாம் போயிட்டு சண்டை எல்லாம் போடக்கூடாது. அதே மாதிரியான வேலையைத்தான் இப்போ பதனி பதனி பதனின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் உங்கள் எழுச்சியான்னு. இந்த வேலையத்தான் ஐயா மோடி அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு, நீங்கள் இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களான்னு. அதான் இதுக்கு பேர் லிட்ரலாக ரவுடிசம்னு பேர். இந்த இப்போ அவர் அண்ணன் சொல்கிறார் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் லிட்ரலாக ரவுடிசம்னு பேர். அவனை நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன், என்னைய கட்டுப்பேத்துன அப்புறம் நான் எல்லாரையும் ஃப்ரீ ஆகிட்டு என்ன வேணுமோ பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஒரு நாளை கவர்மெண்ட்டே ரன் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட அது ஒரு நேரடியான ஒரு அச்சுறுத்தல்னு கூட சொல்லலாம். இதுக்கு மேலே நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம், எங்களால் வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியான்னு ஒரு சவால் மாதிரி. உண்மையிலே நீங்கள் பார்ட்டி நடத்துறீங்களா இல்லை வேறு ஏதாவது பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அப்படி எதுவும் ஆசை இருக்கா? இல்லை அந்த மாதிரிலாம் அவங்க ஊருக்குள்ளே ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க, இவங்க எப்படியே அமைதியாக இருந்தால் நம்ம பொழப்பு படுத்துரும், ஏதாச்சும் கிளப்பி விட்டு அங்கங்கே வெட்டு குத்து ரத்தம்னு இருந்தால் தான் நாலு பஞ்சாயத்து வந்தால் தான் நம்மளால் எங்களுக்குள்ளே பாலிடிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செய்து கிளம்பி போயிட்டு உங்களுக்குன்னு ஒரு தனி இடம், தனி ராஜாங்க நாட்டில் இருக்கு. இங்கே எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ ஆளாளுக்கு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கங்கே சில பல பிரச்சனைகள் எல்லாம் வரத்தான் செய்யுது, அதெல்லாம் இல்லைன்னா சொல்லலை. தானாக வர்ற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கே இங்கே தண்ணி தண்ணி குடிக்க வேண்டியதாக நிற்கிது. இதில் வேற எங்கே பார்த்தாலும் எதையாச்சும் ஒன்று நீங்கள் நோண்டி விட்டு அதை நீங்கள் கிளப்பி விட்டு இப்போ நீங்கள் என்ன பயமுறுத்தவர், யாரை பயமுறுத்தவரைய? கவர்மெண்ட்டை பயமுறுத்த வரையலா இல்லை காமன் பீப்புள் பப்ளிக்கை பயமுறுத்த வரையலா? இல்லை உங்கள் கட்சியில் இது வரைக்கும் எவனுமே எதையுமே செஞ்சது இல்லை. நேர்மையாக கட்சியில் உங்கள் கூட பேரணியில் வந்தவங்க பாதி பேர் ஓடி போயிட்டான், இல்லை சில பேர் மேலே கேஸ் எல்லாம் இருந்துச்சு, தெரியுமா தெரியாதா?
கூடவே சுற்றிட்டு இருந்தவங்க தான் இன்னமும் இந்த ஆருத்ரா ஃபண்டுக்கு ஒரு இது கிடைக்கல. இது வரைக்கும் பல பேரை அடிச்சு பிடுங்கி எவ்வளவோ வேலைகளை பார்த்துருக்காங்க, காசை கொள்ளை அடிச்சிருக்காங்க. அதுக்கு இன்னும் கணக்கு வழக்கு இன்னும் எதுன்னு தெரியலை. இன்னும் லிட்ரலாக சொல்ல போனால் ஒரு சேலம் பக்கத்தில் ஒரு விவசாயிய இடியிலேருந்து மிரட்ட சொல்கிற அளவுக்கு சாதாரணமான ஒரு போஸ்டிங், உங்களை மாதிரி ஒரு தலைவர் போஸ்டிங்கில் இருக்க ஆள் அந்த கூட ஸ்டேட் லெவலில் இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரண டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக, அதாவது அல்லு சில்லெல்லாம் அதிகாரம் பண்ணுற அளவுக்கு இருக்கிறப்ப நீங்கள் உங்கள் அவங்களையெல்லாம் கட்டுப்படுத்தி எப்படி நீங்கள் வந்து எழுச்சியை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க? இப்படிலாம் பேசி பயமூர்த்தி எழுச்சியை கொண்டு வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு அதாவது நல்லா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற இடத்துல பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குற அளவுக்கு சார் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன். அந்த பாஷாவோட ஊர்வலம் போச்சு வந்துருச்சு, போன இடமும் தெரில வந்த இடமும் தெரில. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்று பண்ணீங்க பார்த்தீங்களா? இவ்வளவுதான். இதுதான் சார் அவங்களோட வேலை, இவ்வளவுதான் அவங்களோட நேச்சர். அது வர்றதுக்கு முன்னாடி அவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், பட் வந்ததுக்கப்புறம் அவங்களே அறியாமலே அவங்க அப்படி மாறிடுறாங்க. இப்போ அண்ணனோட பேச்சு செயல் எல்லாமே முழுக்க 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 அடிச்சுக்கவும் பிடிச்சிக்கவும், அதாவது ஒரு நார்மலான இப்போ இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பண்ண அந்த பாலிடிக்ஸ் மாதிரியே கிடையாது. வெட்டு குத்து ரத்தம் இது அத்தனையும் பார்த்தே தீரன்னு ஒரு வெறியோட அண்ணன் உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு கலவரம் பண்ணாமல் நம்ம இங்கே காலம் உண்ண முடியாது. அந்த கலவரம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கு, வராத இடத்துல கூட எப்படியாச்சும் அதை நம்ம வர வச்சு அங்கனக்குள்ள கொழு வச்சு உட்காந்துடணும் நம்ம, அவ்வளோதான். அந்த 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 பிரச்சனையை பண்ணி கலவரத்தை பண்ணி நல்லா டெக்கரேட் பண்ணி அதுக்கப்புறம் உள்ள போய் சமாதானப்படுத்துற மாதிரி. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சீர்குலைஞ்சு போச்சு. இல்லை அவர் பேசுகிறத பார்க்குறப்ப உண்மையில அவ்வளோ பயமாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு இறங்கி உண்மையிலேயே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும் முன்கூட்டியே, இந்த அந்த மிஸ்ஸா டைமில் அந்த கையிலெல்லாம் போட்டு போடுவாங்க எமர்ஜென்சி டைமில், அந்த மாதிரி ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் முதல்ல நீங்கள் தூக்க வேண்டிய ஒரே ஒரு ஆள், உண்மையிலே தூக்கி கொண்டு போய் உள்ளே வைக்க வேண்டிய ஒரு ஆள். ஏன்னா அதை தூக்கி வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் பாதி பிரச்சனை இருக்காது, பாதி பிரச்சனை இருக்காது. அத்தனை பேரும் தலை இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறி பேசாமல் கடந்துருவாங்க. இந்த சொல்லுவாங்க இல்லை, துப்பாக்கி படத்தில் விஜய் சொல்லுவாப்புல இல்லை, இவனை போட்டால் அதுக்கப்புறம் எவனுக்கு எந்த மெசேஜும் போகாது, எல்லாமே ஊரே அமைதியாக இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி உண்மை அவரை பார்க்குறப்ப ஆள் பேச்சு கீச்செல்லாம் பவ்யமாக இருக்குது.
ஆனால் அவரோட எண்ண ஓட்டங்கள் பயங்கரவாதத்தை விட மோசமாக இருக்கும். அதனால் அவர் ஒரு பேச்சு சொல்கிற, ஒரு வேளை இன்னமும் நல்லது அவர் பண்ணால் கண்டிப்பாக அவர் கூட நிற்போம், கண்டிப்பாக அவர் கூட நிற்போம். ஏன்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அண்ணன் அந்த நல்லதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல், அவங்களுக்கு நல்லது பண்ணுறது எது நல்லதுன்னே இப்போ தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அவங்களுக்கு எப்படியாவது இப்போதைக்கு அந்த பதவியில் போய், ஐயா மோடி எப்படி ஒரு பதவி வெறி இருந்தது, இப்போ அதே வெறி இங்கே அண்ணாமலைக்கு இருக்குது. அந்த வெறியை எப்படியாவது சரி பண்ணிக்கணும், நாம் எப்படியாவது ஏறி உட்கார்ந்துடணும், நாம் யாருன்னு காட்டணும். நமக்காக ஒரு 4 பேர், 40 பேர், 400 பேர், ஏன் 4000 பேர் செத்தா கூட பரவாயில்லன்ற ஒரு நினப்புல அண்ணன் இருப்பார் போல். எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக இருந்துக்கங்க, அவ்வளோதான். நன்றி.